உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் என்னன்னு பார்த்தோன்னா, இளநரையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெய், கரும்புலான் பழத்தில் தயாரிக்கிற ஒரு எண்ணெய், கரும்புலான் தைலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கரும்பூலான் இங்கு பழம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபிலாந்தஸ் ரெட்டிகுலேட்டஸ். இதை நம்ம மொதல் சின்ன வயசுலலாம் சட்டையிலலாம் நல்லா இங்க் அடித்து விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாங்க. இப்போ தேரையர் தைலவர்க்க சுருக்கம்ல வந்து நூறு தேங்காய் கொண்டு வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம நூறு தேங்காய் கொண்டு வர முடியாததுனால நம்ம ஒரு கணக்கு பண்ணி நம்ம ஒரு பத்து தேங்காய் எடுத்திருக்கோம். ஒரு தேங்காய்க்கு வந்து நூற்றி எழுபத்தி ஐந்து கிராம் கரிசாலை சாறும் தொண்ணூறு கிராம் நல்லெண்ணெயும் சேர்த்து தேங்காயில் வந்து ஒரு பத்து தேங்காவை எடுத்து கண்களை திறந்து உள்ளே பூலாம்பழத்தை போடுறோம். இப்போ மொதல் ரகசியம் என்னன்னா, இந்த பூலாம்பழம் போடும்போது உள்ளே வந்து முப்பு அப்படிங்கிற மருந்தை வந்து சேர்த்து சேர்த்து ஆப்படித்து நம்ம புதைச்சிட்றோம். சீலை செஞ்சு நாற்பத்தெட்டு நாள் வந்து புதைச்சி எடுத்துக்கிறீங்க. எடுத்து அதை திறந்தீங்கன்னா நல்லா தேங்காயெல்லாம் ஒரு மாதிரி அழுகுன பதத்தில் இருக்கும். பாதி அழுகி முக்கால்வாசி அழுகி கொஞ்சம் அழுகாமல் இருக்கும். அதெல்லாம் அப்படியே தேங்காய் அந்த கரும்புலான் பழம் எல்லாத்தையும் எடுத்து அரைச்சி வச்சுக்கிறோம். அரைச்சி வச்சுட்டு நம்ம எண்ணெய் சொல்லியிருந்தோம் இல்லையா, நல்லெண்ணெய். பத்து தேங்காய்க்கு வந்து நாங்கள் வந்து எட்நூறு கிராம் நல்லெண்ணெய் வந்துச்சு. நம்ம ஒரு அது ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒன்றரை படி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டோம். ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு கரிசாலை சாறு எடுத்துக்கிட்டோம். கரிசாலை சாறு எடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கற்கத்தையும் அது கூட சேர்ந்து நல்லா கிளறிட்டு வரோம். இரண்டாவது ரகசியம் என்ன அப்படின்னா, இந்த கரிசாலை சாறு சேர்க்கணும் அப்படிங்கிறத எந்த புஸ்தகத்திலையும் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. மூன்றாவது, இது கூட ஒரு குளித்தைலம் சேர்த்தா இதோட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். திரிபலா குளித்தைலத்தை இது கூட சேர்த்து நம்ம நல்லா கிளறிட்டே வந்து நல்லா கருமை நிற பக்குவத்தில் வந்து இறக்கி வச்சிடணும். இப்போ முன்னைய காலத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த எலும்புகளை வச்சு கிளறிட்டு வருவாங்க. எலும்புகள் வச்சு எதுக்கு கிளறது அப்படின்னா, எலும்பு வந்து அந்த சாயம் பட்டு கருமை நிறத்தில் அடைஞ்சிரும். அதுதான் வந்து அதோட பக்குவம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. இப்போ நம்ம கரண்டியில் கிளறதுனால கரண்டியே ஃபுல்லாக கருமை நிறம் அடைஞ்சிரும். அதுதான் நம்ம பக்குவம்னு நினச்சி அதை எடுத்து வடிகட்டி இதை நம்ம வந்து பயன்படுத்திட்டு வரணும். சூடு ஆறியதுக்கப்புறம் அந்த எண்ணெயை எடுத்து நம்ம வடிகட்டி ஒரு கண்ணாடி புட்டியில் வந்து அடைச்சி வச்சுக்கிட்டு வாரத்துக்கு இருமுறை தலையில் தேய்ச்சி குளிச்சு வரணும். இந்த வீடியோவை பார்த்து எல்லாரும் நல்லா பயனடைங்க. பார்க்குறது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்த்து நிறையா மருந்தை வந்து செஞ்சு பழகுங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை போட்டது. மீண்டும் அடுத்த இயலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.